இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை குன்றத்தூரில் சரவணன் என்கின்ற வழக்கறிஞர் வசித்து வருகிறார். அவர் மனைவியுடன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்த சமயத்தில் வீட்டு வேலைக்காக வந்திருக்கிறார் அரக்கோணம் ஆசாராணி என்கின்ற பெண். மனைவியிடம் சரவணன் விவாகரத்து கேட்டிருப்பதை அறிந்த ஆசாராணி அவருடன் திருமணத்தை மீறிய உறவை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த நிலைமையில்தான் அவருடைய சொத்துக்களை அடைய இடையூறாக இருந்த 4 வயது குழந்தைக்கு ஆசாராணி யமனாக மாறியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். கள்ளக்காதல் என்பது இன்றைக்கு தொலைக்காட்சி சீரியல்களில் காட்டுவதைப் போலவும் அதைவிட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கும் பல பகுதிகளில் நடந்து வருகிறது. இந்த கள்ளக்காதல்கள் என்பது பொதுவாக நண்பர்கள், உறவினர்கள் இடையே ஏற்படும் பழக்கம் இறுதியில் தவறாக முடிகிறது. எல்லை மீறும் ஆண்களிடம் சில பெண்கள் விட்டு கொடுத்து செல்வது அல்லது அதனை விரும்பி ஏற்றுக்கொள்வதால் கள்ளக்காதல்கள் ஏற்படுகிறது. அதேபோல கணவனுடைய செயல்கள் பிடிக்காமல் விரக்தியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆதரவை வெளியில் தேடுகிறார்கள். அப்படி ஆதரவு தேடும் போதும் நட்பாய் வரும் ஆண்களால் கள்ளக்காதல்கள் ஏற்படுகின்றன. கள்ளக்காதல்கள் உளவியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சிக்கலை ஏற்படுத்தி வருகின்றன. சமூகத்தில் மதுவால் எந்த அளவுக்கு குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறதோ அதே அளவுக்கு கள்ளக்காதல்களும் காரணமாகி வருகிறது. சென்னையை அடுத்த குன்றத்தூரில் நடந்த சம்பவத்தை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். சென்னையில் புறநகர் பகுதியான குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த தர்மலிங்கம் என்கிற சரவணன் வழக்கறிஞர். இவருடைய மனைவி ஜெயந்தி. இந்த தம்பதிகளுக்கு கோசினி என்கின்ற 4 வயது மகளும் இருந்தார். வழக்கறிஞர் சரவணன் மற்றும் அவருடைய மனைவி ஜெயந்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். மேலும் இணைந்து வாழ விருப்பம் இல்லாத காரணத்தால் 2 பேருமே விவாகரத்து கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த வழக்கறிஞர் சரவணன் வீட்டுக்கு அரக்கோணத்தை சேர்ந்த ஆசாராணி என்பவர் வீட்டு வேலை செய்ய வந்திருக்கிறார். சரவணனின் வீட்டில் வேலை செய்து வந்த ஆசாராணிக்கு அவருடைய வீட்டுக்கே உரிமையாளராக ஆசை வந்துள்ளது. ஒரு சந்தர்ப்பத்தில் சரவணனுக்கும் வேலைக்காரியான ஆசாராணிக்கும் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. 2 பேரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்துள்ளார்கள். எப்படியும் திருமணம் செய்து சேர்ந்து வாழலாம் என்று நினைத்த ஆசாராணிக்கு சரவணனுடைய மகள் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போவது பிடிக்கவில்லையாம். மனைவியை பிரிந்து வாழ்ந்த சரவணன் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தன்னுடைய 4 வயது மகளான கோசினியை வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் திருமணம் செய்து சரவணனையும் அவருடைய சொத்துக்களையும் அடைய நினைத்த வேலைக்காரியான ஆசாராணி தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக குழந்தை கோசினி இருப்பதாக கொதித்து போனார். இந்த நிலைமையில்தான் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தண்ணீர் பக்கெட்டில் மூழ்கடித்து கொலை செய்திருக்கிறார். இதுகுறித்து கோசினியின் தாய் ஜெயந்தி குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து ஆசாராணியை குழந்தையை கொலை செய்த வழக்கில் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். பின்னர் இது குறித்தான வழக்கு விசாரணை காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்தது.
அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் செல்வி சசிரேகா என்பவர் கொலைக்கான சாட்சி ஆதாரங்களோடு காஞ்சிபுரம் முதன்மை நீதிமன்றத்தில் நிரூபித்தார். கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலைமையில் நீதிபதி செம்மல் என்பவர் வேலைக்கார பெண் ஆசாராணிக்கு ஆயுள் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்தார். மேலும் ஒரு பிரிவின் கீழ் 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். மேலும் இரு தண்டனைகளையும் ஏக காலத்தில் அனுபவிக்கவும் உத்தரவிட்டிருக்கிறார். இதனையடுத்து ஆசாராணி தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.